மருமகனுடன் மாமியார் ஓட்டம் பிடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திட்டம் போட்டு மருமகனை மகளுக்கு திருமணம் செய்துவிட்டு மாமியார் செய்த விஷயங்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. இதன் விவரம் என்ன பார்க்கலாம். கர்நாடக மாநிலம் தாவானகெரே மாவட்டம் முத்தேனஹள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் நாகராஜ். இவரது மனைவி சாந்தா. இவருக்கு ஐம்பத்தைந்து வயதாகிறது. நாகராஜின் முதலாவது மனைவி இறந்ததால் சாந்தாவை இவர் இரண்டாவதாக திருமணம் செய்துள்ளார். முதல் மனைவிக்கு இரண்டு மகள்கள், ஒரு மகன் உள்ளார். இந்நிலையில் நாகராஜின் மூத்த மகள் ஹேமாவுக்கும் அவருடைய தங்கை மகன் கணேஷுக்கும் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெளியே செல்லலாம் என்று கூறி ஹேமாவை அழைத்து சென்ற கணேஷ் சென்னகிரி பேருந்து நிலையத்தில் அவரை இறக்கிவிட்டு கடைக்கு சென்று வருவதாக கூறியுள்ளார். பின்னர் வெகு நேரமாகியும் திரும்பாததால் அவரை போனில் தொடர்பு கொள்ள ஹேமா முயற்சித்தும் அது முடியவில்லை. இதனால் ஹேமா வீட்டுக்கு திரும்பி வந்துள்ளார். அப்போது வீட்டில் வளர்ப்பு தாய் சாந்தாவும் மாயமாகியிருந்தார். அத்துடன் வீட்டிலிருந்த தங்க நகைகள் பணமும் மாயமாகியிருந்தது தெரிய வந்தது. அப்போதுதான் கணவர் கணேஷும் தனது வளர்ப்பு தாய் சாந்தாவும் நகை பணத்துடன் வீட்டை விட்டு ஓட்டம் பிடித்தது ஹேமாவுக்கு புரிந்துள்ளது. இது பற்றி ஹேமா தனது தந்தையிடம் தெரிவித்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த நாகராஜ் மனைவி சாந்தாவையும் மருமகன் கணேஷையும் பல இடங்களில் தேடி உள்ளார். எங்கு தேடியும் அவர்கள் கிடைக்காத நிலையில் இந்த சம்பவம் அந்த பகுதியில் காட்டு தீ போல பரவி உள்ளது. இதுகுறித்து நாகராஜ் சென்னகிரி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். போலீசார் நடத்திய விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது கணேஷும் சாந்தாவும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக ரகசிய உறவில் இருந்துள்ளனர். வளர்ப்பு மகள் ஹேமாவை கணேஷுக்கு திருமணம் செய்து வைத்தால் தங்கள் ரகசிய உறவுக்கு இடையூறு இருக்காது என்று சாந்தா கருதியுள்ளார். அதன்படி கணவரிடம் பேசி இருவருக்கும் திருமணம் செய்து வைத்துள்ளார். திருமணத்திற்கு பிறகு சாந்தாவும் கணேஷும் எந்த இடையூறுமின்றி தங்களது ரகசிய உறவில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்துள்ளனர். தன்னை விட வளர்ப்பு தாயிடம் கணேஷ் நெருங்கி பழகி வந்ததால் ஹேமாவுக்கு அவர்கள் மீது சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. அவர் கணேஷின் செல்போனை தற்செயலாக பார்த்துள்ளார். அப்போது அதில் தனது வளர்ப்பு தாயும் கணவரும் உல்லாசமாக இருக்கும் வீடியோவையும் ஆபாசமாக இருக்கும் புகைப்படங்களையும் பார்த்து அதிர்ந்து போயுள்ளார். இது பற்றி கணேஷிடம் கேட்டு ஹேமா தகராறு செய்ததாக தெரிகிறது. தங்களின் இந்த ரகசிய உறவு அம்பலமானதால் நெருங்கி பழக முடியாது என கருதிய இந்த ஜோடி வீட்டை விட்டு ஓட்டம் பிடித்தது தெரிய வந்தது. இதுகுறித்து சென்னகிரி போலீசார் வழக்கு பதிவு செய்து மாமியார் மருமகன் இரண்டு பேரையும் வலைவீசி தேடி வருகின்றனர். திருமணமான இரண்டு மாதத்தில் கணவர் மாமியாருடன் ஓடிப்போன இந்த சம்பவம் கர்நாடகாவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.